இவ்வளவு மரணங்கள், சின்ன சின்ன பிள்ளைகள் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்களோ தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் ராஜ கட்டளை அப்படிப்பட்டதான கட்டளை, அது நிறைவேற்ற வேண்டும். அந்த சூழ்நிலையாய் காணப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இவர்கள் அடிமைத்தனத்தில் வேதனைப்படும் போது அவர்களுடைய கண்ணீரின் வேதனை தேவனாகிய கர்த்தர் அறிந்து அவர்களை விடுதலையாக்க மோசே என்ற தேவ மனுஷரை அங்கு அனுப்புகிறார், தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். அனுப்பி அந்த ஜனங்களை வெளியே கொண்டு வருகிறார். வெளியே கொண்டு வந்து ஜனங்களை அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த கானான் தேசத்திற்கு அப்படியே கர்த்தர் வழி நடத்தி கொண்டு வரும்போது தான் செங்கடல் என்றதான ஒரு பகுதியிலே அவர்கள் வந்து சேர்கிறார்கள். இந்த செங்கடலுக்கு முன்னால கர்த்தர் கொண்டு வந்து அவர்களை பாளையம் இறங்கி வைத்திருக்கிறத இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதனுடைய ரகசியம் தெரியாது. ஆனால் கர்த்தருக்கு தெரியும். பாளையம் இறங்கி அப்படியே நின்ற வேளையிலே, செங்கடலுக்கு முன்பதாக பாளையம் இறங்கி நின்ற வேளையிலே கொஞ்ச நேரம் ஆகுது, இவர்களை அடிமைப்படுத்தினதான பார்வோனுடைய சேனை வருகிறது. இவன் பார்வோனுடைய சேனை வரும் என்பதாக மோசேனிடத்தில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இப்படி அவர்கள் வருவார்கள் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மோசே இந்த வார்த்தைகளை, இந்த வார்த்தை பார்வோன் வருவான் என்னதான் அந்த வார்த்தை முழு இஸ்ரவேலுக்கும் அறிவித்தாரோ என்னமோ தெரியல. ஆனால் மோசேக்கு சொல்லிட்டார் ஆண்டவர், அவன் வருவான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டார். இதன் மூலம் பார்வோனுடைய சேனையின் மூலம் அவன் மூலம் என் நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணார். அப்போ இவங்க எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி செங்கடலுக்கு முன்பதாக அவர்கள் வந்து நிற்கிறார்கள். பார்வோனுடைய சேனை பயங்கரமாக வருது. அது சாதாரணமான காரியம் அல்ல. யாத்திரையாகமம் 14ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது 600 ரதம், பிரதான ரதம், சாதாரணமான காரியம் அல்ல. படையே நடுங்கும். அவர்கள் ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வேதனைப்படுகிறது, நிந்திக்கிறது. மோசேயை பார்த்து நிந்திக்கிறாங்க, எதுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு கூட்டம். ஒரு கூட்டம் கர்த்தரை நோக்கி பார்க்குது. இந்த செய்தியை கேட்கிற தேவ ஜனமே, நீங்க எந்த கூட்டத்தில் இருக்கிறீங்க? இந்த நெருக்கத்தின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? அடிமைத்தனம் என்றதான பாவ அடிமைத்தனம், வறுமை என்ற அடிமைத்தனம், வேலையில்லாத என்றதான நுகத்திற்குள்ளாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்களா? தொழிலில் முன்னேற முடியவில்லை, அந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்க. உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் இந்த நாளிலே கண்டு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தது போல ஆண்டவர் சோதரர், இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார்.